அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம்டா.
ஓகேக்கா. முத்தமிழ் தாய்க்கு என்னோட முதல் வணக்கங்கள். திறனோடு தினம் தினம் அப்படின்ற ஒரு நம்மளுடைய ஈவெண்ட்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு வந்து சனிக்கிழமையும் சாதனையாளர்களும் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில நம்மளோட சிறப்பு விருந்தினராக தன்ராஜ் அண்ணாவும் அப்புறம் அவங்களுடைய மகனும் வந்து வந்திருக்காங்க. இதுல வந்து அவங்களுடைய மகன் வந்து நிறைய விருதுகள் வந்து வாங்கியிருக்காரு. ஆனா அவர் வந்து எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா ஒரு சின்ன சூப்பர் ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய வயசு வந்து 7 தான். 7 வயசுல நான்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு சொப்பு சாமான் வச்சு விளையாடிட்டு இருந்திருப்பேன். ஆனா இந்த வயசுலயுமே அவர் வந்து அவ்வளோ ஒரு டேலண்டடா வந்து அவ்வளோ ஈவெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க அப்பாவோடைய கனவை வந்து அவர் வந்து நிறைவேற்றி கொண்டு வந்திருக்காரு. முதல்ல என்னோட மாலை வணக்கம். இந்த காணொலியில இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினருக்கும் அதுக்கப்புறம் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா, நான் வந்து உங்களை ரொம்ப ஒரு 10 ஒரு 15 வருஷமா உங்களோட வளர்ச்சியை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன நீங்க வந்து ரொம்ப சின்ன பொழுதுல இருந்தே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
குழந்தையில இருந்து.
உங்களோட லைஃபோட விஷயங்களை பார்த்து நான் நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கேன், நிறைய மோட்டிவேட் ஆயிருக்கேன். Because நீங்க வந்து ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு பர்சன் இப்போ வந்து ஒரு ஹீரோவா நீங்க எல்லாருக்குமே இருக்கீங்க. உங்க பையனையும் வந்து ஒரு சூப்பர் ஹீரோவா மாத்திருக்கீங்க. உங்களுடைய ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தர முடியுமா அண்ணா?
ரொம்ப தேங்க்ஸ்மா இவ்வளவு சொன்னதுக்கு. அவ்வளோலாம் ஆனா தெரியல, நீ சொல்லிட்டு இருக்க. பரவாயில்ல, ஒண்ணும் இல்லம்மா. அதோ எல்லாருக்கும் இருக்க ஆசைதான். சின்ன வயசுல இருந்து எல்லாருக்கும் இதை பண்ணணும் அதை பண்ணணும் எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனா ஒரு ஒருத்தருக்கு அது நடக்கும், ஒரு ஒருத்தருக்கு நடக்காம இதுவாயிடும். இருக்கியாமா?
இருக்கேன் அண்ணா.
ஒண்ணும் இல்லம்மா, எல்லாரும் படிப்பு ஏறல, ஒரு டைமுக்கு அப்புறம் படிப்பு நிப்பாட்டுற மாதிரி ஆயிடுச்சு. 10த்தோட அவ்வளவுதான். அதோட வேலை பார்த்து தான் இது பண்ணோம். அப்படியே வேலை அப்படியே ஜிம்மு அப்படின்ட்டு ஓடி இருந்தது. அதுக்கப்புறம் ஜிம் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஜிம்மு ஃபுல்லா ஜிம்லயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மிஸ்டர் தமிழ்நாடு காம்படிஷன் அந்த மாதிரி அடிச்சுட்டு ஜிம் வைக்கணுன்ற ஒரு பெரிய ஆசை எனக்கு. வாழ்க்கை ஆசையே ஜிம் வைக்கணுன்ட்டு தான்.
<tsk> நல்லா தான் போயிட்டு இருந்தது. லவ் அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து அப்படியே கல்யாணம் பண்றோம். அவங்க வீட்ல வந்து ஒத்துக்கல. கூட்டு போற மாரி கண்டிஷனு. எல்லாம் சரி கூட்டு வந்து அது கரெக்ட்டா தான் போயிட்டு இருந்தது. ஆனா பணம் வேணுமே வாழ்றதுக்கு. ஜிம்மு, கனவு எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சு, அடி வாங்க ஆரம்பிச்சது. வேலை செஞ்சு தான் சம்பாதிச்சு கடன் அதிகமாக ஆரம்பிச்சது அப்பாவுக்கும். வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அந்த டைம்ல ஒரு குட்டியான அதுக்கு வண்டி ஓட்டுற மாதிரி டிரைவர், நல்ல வேளை டிரைவர் வேலை தெரிஞ்சதுனால அதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா மேல வந்து ஒரு வண்டி 2 அப்படின்னு மாறி பணம் சம்பாதிக்கிறதுல கரெக்டான ஒரு இதுக்கு வந்துருச்சு. வீட்டை பாத்துக்கிறது, வீட்டை இது பண்றது, கடன் அடைக்கிறது எல்லாம் கரெக்டா வந்தது. லைஃப் அப்படியே போயிட்டு இருக்கும்போது இதோ இவர் பிறந்தாரு. இவர் பொறந்தப்போ அப்ப கூட பணம் சம்பாதிக்கணும், பையனை நல்லா வளர்க்கணும், எல்லாரும் மாதிரி படிக்க வைக்கணும், நல்ல வேலைக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு கனவு தான் இருந்தது. அப்புறம் நாள் போக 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 எப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே ஒரு குறிக்கோள் மாதிரி நைட்டு பகல்னு வேலை செய்ய ஆரம்பிச்சோம். இவரு பேர் வைக்கிறது கூட நான் வீடியோ காலில் தான் பேர் வச்சேன். நான் போல, அங்க அன்னி கூட போல. ஏன்னா அவ்வளவு கடன், பணம் சம்பாதிக்கணும், அந்த வெறி. ஏன்னா ஒண்ணுமே இல்லாம இருந்தோம்ல. ஒண்ணுமே இல்லாம ஆகும்போது நம்ம எல்லாருக்கும் முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்ற மாதிரி அது வந்தது. அந்த டைம்ல தான் கொரோனா வருது. கொரோனா வந்து நம்ம வீட்லயே இருக்க வேண்டிய சுச்சுவேஷனா மாறுது. வீட்லயே இருந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த விட்ட ஜிம்மு அந்த இதெல்லாம், ஆனா வீட்டுல பொருள்லாம் இருந்தது. அதை பார்த்து நான் செய்ய ஆரம்பிச்சேன். அப்போ இவருக்கு ஒரு 2-3 வயசு இருக்கும். நான் செய்ய ஆரம்பிச்சோன்னா இவரு என் கூட செஞ்சு தரையில தண்டால் அடிக்கிறது, ஒண்ணுமே தெரியாது. நான் பண்றதை பார்த்து அடிக்கிறது, கண்ணாடி பார்த்து நான் போஸ்ட் பண்ணா.
அப்ப வந்து எப்படி நான் அவனுக்கு அந்த ஆர்வம் வந்தது அப்படின்னா, நீங்க வந்து பண்ற விஷயங்கள் மூலியமா அவனுக்கு அந்த சின்ன வயசுலயே அவனுக்கு அந்த
ஆ, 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 எல்லா எல்லா பசங்களும் அதுதான். எல்லா பசங்களும் அவங்க அப்பாவை பார்த்தா அது தெரியும்ல.
அந்த ஆர்வம் வந்துருச்சா?
நான் பண்றத பார்த்து, நான் கண்ணாடி பார்த்து போஸ் அடிக்கிறத பார்த்து பக்கத்துல இருந்து போஸ் அடிக்கிறது. கொஞ்சம் தப்பு தப்பா இருந்தாலும் எனக்கு என்னன்னா, அவன் தப்பு தப்பா பண்ணாலும் அந்த டைம் நிறைய இருந்தது. கொரோனா லீவ்ல எவ்வளவு டைம் இருந்தது, அந்த டைம் நிறைய இருந்தது. சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன். இப்படி பண்ணணும், அது பண்ணணும்னு அதை அழகா கத்துக்க ஆரம்பிச்சான். ஜிம்னாஸ்டிக் உருள்றது, உழுறது அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணாரு பெட்ல. சரி தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னடா ஆகணும்னு ஆசைன்னா ஸ்பைடர் மேன் ஆகணும்ட்டான். சரி ஸ்பைடர் மேனா ஜிம்னாஸ்டிக், எங்க ஜிம்னாஸ்டிக் தேடி போனோம், கிடைச்சது. பாடி பில்டிங் நான் சொன்னேன்ல காம்படிஷன், ஒரு காம்படிஷன் கூட நான் பார்த்தது இல்ல. அந்த டைம்ல எல்லாம் அவ்வளோ இதெல்லாம் கிடையாது. செல்லு, வீடியோ எங்க நடக்குது அதெல்லாம் தெரியாது. ஆனா ஏறணும்னு ஆசை இருந்தது. கடைசி வரைக்கும் நான் பாக்கல, எல்லாம் அப்படியே போச்சு. இவரை தான் ஃபர்ஸ்ட் டைம் கூட்டு போகும்போது தான் நானே பாடி பில்டிங் ஸ்டேஜை பாக்குறேன். அதுதான் ஃபர்ஸ்ட் காம்படிஷனு. ஒன்
அந்த ஸ்டேஜ் என்ன, அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் டைம் உங்களுடைய கனவு உங்களால நிறைவேற்ற முடியல அப்படின்னாலும் உங்களோட பையனோட வழியா நீங்க அதை வந்து அதை ட்ரீம் கம் ட்ரூவா மாத்திருக்கீங்க.
அதுதான்மா. ம்.
அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட்? ஃபர்ஸ்ட் டைம் அவன் ஜெயிக்கிறானோ தோக்குறானோ, ஆனா அவன் அந்த ஸ்டேஜை வந்து அவன் வந்து அந்த ஸ்டேஜை மெருக்கிறதுக்கே வந்து அவனுக்கு ஒரு தைரியம் வேணும், அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும், பிளஸ் அவனுக்கு அந்த நாலேஜுமே இருக்கணும். நம்ம வந்து ஒரு காம்படிஷன்ல கலந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு நாலேஜுமே அவனுக்கு இருக்கணும். இப்ப அவனுக்கு 7 வயசு நடக்குது. காம்படிஷன்ஸ் பண்ணும்போது அவனுக்கு எத்தனை வயசு அண்ணா இருந்துச்சு?
காம்படிஷன் பண்ணும்போது 3 வயசுமா அது.
3 வயசுல வந்து 3 வயசு குழந்தைக்கெல்லாம் என்ன தெரியும்னா, ஜஸ்ட் அவங்க வந்து பேசுறது திரும்ப பேசுவாங்க, ஓடி ஆடி விளையாடுவாங்க.
3 வயசு.
ஆனா நீங்க அந்த டைம்லயுமே அவனை ரொம்ப அந்த அளவுக்கு நீங்க இன்ஸ்பயர் பண்ணிருக்கீங்க அண்ணா.
ஸ்டார்டிங் பண்ண காம்படிஷன் 3.5 வயசு. ஆனா நாங்க இந்த பெரிய காம்படிஷன் பண்ணது வந்து ஒரு 4 1/4 வயசு இருக்கும். அது ஏறும்போது 1 மணிக்கு போறோம். 1 மணிக்கு போயிட்டு அது 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், நைட் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். 7 மணிக்கெல்லாம் எனக்கே டயர்ட் ஆயிடுச்சு. கிளம்பிடலாமாடான்னேன். இல்ல பண்ணிட்டு அந்த வயசுல பண்ணிட்டு போலான்னு சொன்னான். ஆனா ஃபுல் டயர்ட் ஆயிட்டான். என் மேல தூங்கினே தான் இருந்தான், படுத்துனே இருந்தான். இவன் பண்ண மாட்டான்னு நினைச்சேன். ஆனா 9 மணிக்கு காம்படிஷன் ஆரம்பிச்சோன்னா மேல ஏறி 1:30 மணிக்கு என்ன எனர்ஜில இருந்தானோ அதுல பண்ணான். எல்லாம் கை தட்டி, நீங்க ட்ரைனிங்கா, நீங்க ட்ரைனிங்கான்னு சொல்லும்போது எல்லா கஷ்டமும் முடிஞ்சிருச்சு. அதோட தான் ஆரம்பிச்சதுமா அதுல தான்.
ஆனா இப்ப வந்து அந்த வயசுலயுமே அதான் ஒரு ஸ்கூலோடைய ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ் ஒரு 3.5ன்னா ஒரு எல்கேஜில சேர்த்து எல்கேஜி படிக்க வேண்டிய ஒரு ஒரு வயசு.
ஆ. ஆ, ஆமா.
அந்த டைம்ல வந்து உங்களுக்கு வந்து வெளியில இருக்கவங்க கண்டிப்பா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க.
ஆ.
ஏன் பையன வந்து நீங்க வந்து இந்த இந்த வயசுல நீங்க இதெல்லாமே பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பா வெளியில இருக்கவங்க கண்டிப்பா கேட்டிருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா நடந்தது அதெல்லாம்.
அப்போ உங்களுக்கு வந்து எஜுகேஷன் அண்ட் கெரியர் 2மே நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் வந்து நீங்க அவனுக்கு எஜுகேஷனை விட அவனோட கெரியர் அண்ட் எஜுகேஷன் அதுல வந்து எப்படி நீங்க இந்த ஃபீல்டுல நம்ம அவன கொண்டு போலாம், அந்த வயசுல இந்த ஃபீல்டுல நம்ம கொண்டு போலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கண்ணா?
இல்லம்மா, எல்லாரும் நீ சொல்ற மாரி எல்லாருமே கேட்டாங்க.
ம்.
ஒரு 4 வயசுல அவன தூக்கி போட்டு கீழ விழும்போது, அடிபடும்போது, அடிபடுற வீடியோ எல்லாத்தையும் பார்க்கும்போதெல்லாம் எல்லாமே சொல்றாங்க. புள்ளைய கஷ்டப்படுத்துறியே! உடம்பு சரியில்லாம ஆவும். ஜுரம் வரும். எல்லாம் வரும். அவங்க என்ன கேட்பாங்க, நீ கூட்டு போறனால, நீ பீச்சுக்கு கூட்டு போறனால தான் அந்த காத்து ஒத்துக்க மாட்டேங்குது. அவனுக்கு ஜுரம் வருது. ஒரு 2 வாரம் பீச்சுக்கு கூட்டு போவோம். ஒழுங்கா போயிட்டு இருப்போம். அடுத்த நாள் அடுத்த வாரத்துல பார்த்தா ஜுரம் வந்துரும். 10 நாள் ஹாஸ்பிட்டலு, குளுக்கோஸ் அப்படி இப்படின்னு சுத்திட்டு இருப்போம். எல்லாம் கேட்டாங்க, குழந்தைய போட்டு பாழாக்குற அப்படி இப்படின்னு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து அது அன்னைக்கு கஷ்டப்பட்டது தான் இவனுக்கு எல்லா காத்து, வெயிலு, மழை எல்லாமே ஒத்துக்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு நம்ம அத பயந்து பயந்து வச்சிருந்தோம்னா, இன்னைக்கு வரைக்கும் அது பயத்திலேயே தான் இருக்கும். இப்பவும் அவன் சின்ன வயசு தான். ஆனா மெச்சூர் ஆன மாரி எனக்கு தெரியுது. அவனே சமாளிச்சுக்கிற மாரி இப்ப உங்க கண்ணுக்கு அவன் ஆ.
எங்களுக்குமே எங்களுக்குமே அப்படிதாண்ணா தெரியுது. ஏன்னா வந்து 1, 2 அவார்ட்ஸ் கிடையாது.
ம். அதுதான்.
ஒரு 10, 12 அவார்ட்ஸ் கிட்ட அவன் வாங்கியிருக்கான்னு கேள்விப்படும்போது எனக்குமே அவ்ளோ சந்தோஷமா இருந்துச்சு. அவனுக்கு அந்த பாடி பில்டிங் அப்படின்னாலே கண்டிப்பா பிசிக்கலா வந்து நெறைய பெயின் இருக்கும்ண்ணா. ஒரு பெரியவங்களா இருந்தாலுமே சரி, குழந்தைங்களா இருந்தாலுமே சரி, மசில்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கும் சரி, கரெக்ட்டான ஃபுட் ஹேபிட்ஸ் எடுத்துக்கணும்.
ஆ.
அந்த டைம்ல அவனுக்கு அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் அண்ட் அந்த அந்த உடம்போட வலிய வந்து அவன் எப்படி உணர்ந்தான்? உங்ககிட்ட அத எப்படி ஷேர் பண்ணான்? நீங்க அத எப்படி பார்த்தீங்க அண்ணா?
பாடி பில்டிங், ஜிம்னாஸ்டிக் எல்லாத்துலயும் ஜிம்னாஸ்டிக், பாடி பில்டிங்ல சாப்பிடுறது அது ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஸ்டார்ட்டிங்ல. அதுக்கப்புறம் இப்ப இவனே கேட்க ஆரம்பிச்சுட்டான். எனக்கு சிப்ஸ் சாப்பிட மாட்டேன், லேஸ் சாப்பிடுறது இல்ல, சாக்லேட் எந்தெந்த டைம்க்கு எது எது வேணுமோ அது மட்டும் தான்.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குண்ணா. ஏன்னா இப்ப இருக்கிற குழந்தைங்க எல்லாமே எனக்கு ஜூஸ் வேணும், சிப்ஸ் வேணும், ஐஸ்கிரீம் வேணும் அப்படிதான் ரொம்ப அடம் புடிப்பாங்க.
ம். ஆ. ம். இவன் ஜூஸ்லாம் தொடவே மாட்டான்.
சோ
ம்.
ம்.
எ எது தேவையோ எது தேவையோ அததான் சாப்பிடுறது.
ரொம்ப
இந்த பீஸா, கீஸா அதெல்லாம் வந்து என்னைக்கோ ஒரு நாள் அவனே சொல்லுவான். மாசத்துக்கு ஒரு நாளு, இல்ல 2 மாசத்துக்கு ஒரு நாள், என்னைக்கோ ஒரு நாள் ஆசைக்கு சாப்பிடுறது அவ்வளவுதான். அவனுக்கே புரிய ஆரம்பிச்சுச்சு எல்லாமே. நம்ம உடம்பு என்ன எப்படி புரிய ஆரம்பிக்குதுன்னா, நம்ம நாளைக்கு காலைல பீச்சுக்கு போப்போறோம். நாளைக்கு காலைல ஒர்க் அவுட்க்கு போப்போறோம். அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நைட்டு நல்லதா சாப்பிட்டு நல்லா இருந்தாதான் அடுத்த நாள் போ முடியும். இன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு அடுத்த நாள் அவனுக்கு உடம்பு சரியில்லாம ஆகும்போது அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிருது. நேத்து நம்ம பண்ண தப்பு தான் இன்னைக்கு. அது புரிய ஆரம்பிக்க புரிய ஆரம்பிக்க அடுத்தது அவங்க கரெக்டா அவனே மெயின்டைன் பண்ணிக்கிறான். நைட் 8 மணிக்கு படுத்தாதான் நம்மளால காலைல 4:30 மணிக்கு எந்திரிக்க முடியும். நைட்டு 12 மணி வரைக்கும் படம் பார்த்தோம்னா செல்ல நோண்டோம்னா நம்மளால எந்திரிக்க முடியாது. எல்லாமே அவனே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாமா. அதுதான் நம்ம அது நம்ம கொஞ்சம் ஒரு 2 வருஷம் தான் நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஃபர்ஸ்ட் 2 வருஷம் தான் போதும், நீ வா நான் ட்ரெஸ் மாத்தி விடுறேன் எல்லாம்.
ம்.
இப்போ 4:30 மணிக்கு எந்திரிக்கிறான்னா அவனே காலைல வரல ரெடி ஆகணுமா?
ஆனா எப்படின்னா ஒரு 7 வயசு பையன் டெய்லி ஒரு 4:30 மணிக்கு எழுந்துக்கிறான் அப்படின்னா, சத்தியமா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா தாண்ணா இருக்கு.
5:30 மணிக்கு நம்ம அங்க இருக்கோம். ம். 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 ம்.
ஏன்னா இப்ப எந்த குழந்தைங்களுமே ஒரு 8, 9 மணி வரைக்கும் கண்டிப்பா தூங்குவாங்க. ஸ்கூல் போற டைம்ல ஒரு 7 மணி, 7:30 மணி தூங்குவாங்க. ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப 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 முக்கியம்.
ஆ. ரொம்ப முக்கியம்.
ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு குழந்தைனாலே ஒரு ஸ்லீப்பிங் ஹேபிட் வந்து ரொம்ப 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 முக்கியம்.
ஆமா, முக்கியம்.
ஆனா நீங்க அந்த டைம்லயுமே காலையில அவன 4:30 மணிக்கு கூட்டிட்டு போயிட்டு அவனுக்கு ஒரு பிராக்டிஸ் மாரி பீச்ல குடுத்துருக்கீங்க.
ம்.
சர்ஃபிங்க்கு, அதுக்கப்புறம் ஜிம்னாஸ்டிக்கு, சிலம்பம்.
ம்.
அவன் வந்து வெறும் பாடி பில்டிங்ல மட்டும் கிடையாது.
ம்.
சிலம்பத்துல இருக்கான், ஜிம்னாஸ்டிக்ஸ்ல பிரைஸ் வாங்கியிருக்கான்.
ம்.
3த்துலயுமே அவன் வந்து ரொம்ப ஒரு ஒரு சின்ன சூப்பர் ஹீரோவா இருக்கான்.
ம்.
அவன் வந்து உங்ககிட்ட இருந்து அவன் அந்த பேஷனை எடுத்து பார்த்து மோட்டிவேட் ஆகி அவனுக்கு அதுக்குள்ள ஒரு ஒரு பவர் மாரி வந்திருக்கு. அண்ட் வந்து நீங்க அவன் வந்து ஸ்பைடர் மேன் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு உங்களோட மனநிலை?
அதுதான் நம்மளுக்கு புடிச்சத பண்ணணும்னு நம்ம எப்பவுமே ஆசைப்படுவோம்ல. இவனுக்கு புடிச்சது இப்போ இவன் ஸ்கூல்ல போய் கேட்டா கூட எல்லா டீச்சரும் இவன் ஸ்பைடர்மேன் ஆகணும்னு தான் சொல்றான்னு தான் சொல்றாங்க. எல்லா பசங்களையும் கேக்குறாங்க, நான் டாக்டர் ஆகணும்ன்றாங்களா, நான் வக்கீல் ஆகணும்ன்றாங்களா, நான் கலெக்டர் ஆகணும்ன்றாங்களா? இவரை கேட்டாங்களா அவங்க மிஸ் என்கிட்ட சொல்றாங்க, இவரு என்னடா ஆகணும்னு கேட்டா இவர் ஸ்பைடர்மேன் ஆகணும்னு சொன்னாரா? என்னப்பா? ம்.
நீங்க ஒரு நாள் ஜூஸ்லாம் நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னீங்களா?
ஆ.
ஆனா அன்னைக்கு பாத்தீங்களா, நான் ஒரு பாதாம் ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன், நான் குடிச்சேனே.
ம். ஆ. அதான் அந்த மாதிரி பாதாம் அந்த மாதிரி தான்.
தக்ஷன்.
இப்போ ஒண்ணும் இல்லம்மா, நான் 4:30 மணிக்கு எழுப்புறேன்னு சொல்றேன்ல, ஆனா நைட்டு கண்ணு பாரேன் சொக்கிருக்கும். நைட்டு 7:30 மணி இப்ப தூங்குற டைம். அவன் வந்து 7:30 மணிக்கெல்லாம் தூங்கிடுவான். செல்லு இருந்தாலும் சரி, டிவி இருந்தாலும் சரி, எதை பார்த்திருந்தாலும் சரி. அந்த ஸ்போர்ட்ஸ் நீ சொன்ன மாதிரி எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் கத்து கொடுத்துரும். இவங்க கிட்ட இவ்வளவு மரியாதையா இருக்கணும், நம்மளுக்கு வாயில சொல்லி.
கண்டிப்பா. நான் எஜுகேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ கேர்ல்ஸ்க்கும் சரி, பாய்ஸ்க்கும் சரி, அது நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர்ல ஒரு ஒரு மணி ஏர்னிங் திங் அப்படின்றத தாண்டி நம்மளுக்கு சமுதாயத்துல ஒரு மரியாதை, ஒரு அங்கீகாரத்த குடுக்கறது கண்டிப்பா எஜுகேஷன் மட்டும் தான் அண்ணா.
ஆ. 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 எஜுகேஷன்.
நம்ப எஜுகேஷன் அப்படின்றது படிப்பு அப்படின்றது மட்டும் கிடையாது.
ஆ.
நம்மளோட செல்ஃப் டிசிப்ளின், நம்ம மத்தவங்கள எப்படி எந்த விதத்துல நம்ம பார்க்கிறோம், அவங்கள நம்ம எப்படி ஹெல்ப் பண்றோம், மோட்டிவேட் பண்றோம்.
நான் பாத்து ஆ. ஆ. ஆ.
அண்ட் ஹெல்பிங்ன்னு சொல்லும்போது எனக்கு நீங்க வந்து இப்ப வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய விஷயம். அது என்ன விஷயம்னு நான் உங்க வாயாலே கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
<laughs>
சொல்லுங்க அண்ணா.
நான் ஒண்ணும் பண்ணல, நாய்க்குட்டி.
தாம்மா பண்ணிட்டு இருக்கிறேன் நானு. வேற என்னம்மா பண்றது?
டெய்லி வந்து ஒரு 50 to 100 டாக்ஸ்க்கு நீங்க வந்து டெய்லி ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் எப்படி உங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் வந்துச்சு? ஏன்னா வந்து நம்ம ஒரு வீட்ல பெட் அனிமல் வளர்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட பெட் அனிமலுக்கு நம்ம செலவு பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்னா, நல்ல ஒரு நல்ல ஃபுட்ஸ் அப்படி நல்லா பாசமா, கேரிங்கா, லவ்விங்கா பார்த்துப்போம். ஆனா அதுவே வந்து நீங்க எங்களோட ஸ்ட்ரீட்ல ஒரு கம்பெனியோட ஓனர் நீங்க. எங்களோட ஸ்ட்ரீட் ஃபுல்லாவுமே இருக்க டாக்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க டெய்லியுமே ஃபீட் பண்றீங்க. உங்களுக்கு எப்படி நான் அந்த தாட் ப்ராசஸ் வந்துச்சு?
இல்லம்மா, நான் ரூ. 3 பிஸ்கெட்ல தாம்மா ஆரம்பிச்சேன். ரோட்ல எல்லாரும் போடுவாங்க. ஒரு ரூ. 3 பிஸ்கெட்ல ஆரம்பிச்சோம். அன்னைக்கு ரூ. 3 நம்ம பாக்கெட்ல இருந்திருக்காது.
அதுக்குமே ஒரு ஒரு மனசு வேணும்ண்ணா.
ம்.
நம்ம ரூ. 1 குடுக்கணும்னாலும் மனசு இல்லன்னா நம்மளால அத குடுக்க முடியாதண்ணா.
இல்லம்மா, இது நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு கடவுள் இருக்காங்கல்ல, கடவுளுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்றோம். கடவுளுக்கு படைக்கிறோம், கடவுளுக்கு அன்னதானம் என்னென்னமோ சொல்றோம். ஆனா அது வந்து நம்ம கடவுளுக்குன்னு சொல்றோம். ஆனா நம்ம கடவுள்கிட்ட இல்லாததையா நம்ம கொடுக்க போறோம்? அதே மாதிரிதாம்மா இவங்க சாமிங்க. இவங்க இவங்க நம்ம எதுக்கு கடவுளுக்கு பாலாபிஷேகம் பண்றோம்? கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாருன்ட்டு. இவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்கம்மா. நம்ம இவங்களுக்கு ஒரு ரூ. 3 பிஸ்கெட் பாக்கெட் போடுறோம்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதுக்கேத்த எல்லாத்தையும் இப்போ நீ சொன்னல, நான் பையனை எப்படி வளர்க்குறேன், எதுவுமே நான் பண்ணல. எல்லாமே ஏதோ ஒரு சக்தி, ஏதோ இதுங்கதான் எனக்கு தெரிஞ்சு. இவங்கதான் என்னை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. இவங்கதான் நம்மளுக்கு, இவங்களுக்கு ரூ. 3 செலவு பண்ணா, அவங்களுக்கு செலவு பண்ண அந்த பாக்கெட்ல இருந்து எடுத்தது நம்ம பாக்கெட்லயே தான் இருக்கும். அது மட்டும் அவங்க மக்கள் மட்டும் புரிஞ்சுக்கினாங்கன்னு வையேன், எவ்வளவு எனக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு 10,000 ஆகுதா, 20,000 ஆகுதா, நான் வந்து அதுங்களுக்கு செலவு பண்ணிட்டேன்னா அந்த 20,000 நான் கஷ்டப்பட்டு இங்க சம்பாதிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஆனா அடுத்து அந்த அந்த காலி ஆகாம அது இருக்கதான் செய்யுது. அவங்களுக்கானதை அவங்க குடுக்குறாங்க எனக்கு, அவ்வளவுதான். இவங்களுக்கு அவங்க பண்ண சொல்றாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோமா. நாய்க்குட்டிங்க வாடகை வீட்டுல இருந்தோம். வாடகை வீட்டுல இருந்து ரோட்ல சாப்பாடு போட்டோம். ரோட்ல சாப்பாடு போடும்போது இங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு திட்டினாங்க. போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் ஆச்சு. ஆனா அடுத்து ஒரு 2-3 மாசத்துல உனக்கு தெரியாது வீடு இங்க பாத்துருப்பல, அந்த அப்படி கிடைக்குது வீடு நம்மளுக்கு. வாடகை வீட்டுல இருந்த இது சொந்த வீட்டுக்கெல்லாம் போகுமான்னு தெரியாம இருந்தோம். ஆனா அடுத்த ஒரு 2-3 மாசத்துல போலீஸ் வந்தோடனே எங்க அம்மா வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காலி ஆகுறது இங்க. இப்போ இந்த கேட்டு 12 வருஷம் ஆச்சு. நாய்க்குட்டிங்க எங்க கேட்டு ஃபுல்லா லாக் ஆனதே கிடையாது. கேட்டு ஓப்பன்ல இருக்கும். நாய்க்குட்டி உள்ள வந்துட்டு போற சைஸ்ல கேட்டு எப்பவுமே ஓப்பன்ல இருக்கும். அப்ப பாத்துக்கோ, நம்ம அங்க ரோட்ல போட்டோம். இனி எங்க வீட்டு உள்ளேயே வந்து இருக்கிற அளவுக்கு நீயே பார்த்துதானே இருக்க. ஒரு 3 நீயே சொல்ற ரூ. 3 பிஸ்கட் பாக்கெட் போட்டேன் நானே ஒரு 2 நாய்க்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு போட்டேன் நானு 100 நாய்க்கு போட முடியுது. யார் கொடுப்பா? அது எல்லாமே சாமி தான் கொடுக்கும். நம்ம ஒண்ணு கொடுத்தோம்னா அவர் 100 கொடுத்துட்டு இருக்காரு நம்மளுக்கு பண்றதுக்கு. எல்லாமே அது தானா நடக்குதுமா.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. அப்புறம் தம்பி வந்து நெறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கான் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம்.
ம்.
என்னென்ன அவார்ட்ஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கான்னா, எந்தெந்த ஏஜ்ல வின் பண்ணியிருக்கான்? அண்ட் அந்த அவார்ட் வின் பண்ண மொமெண்ட் அவனுக்கு எப்படி இருந்துச்சு? அவன் வந்து உங்ககிட்ட அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணான்? ஏன்னா அவனுக்கு இந்த வயசுல அவன் இவ்ளோ விஷயம் பண்ணி இவ்ளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கான்றதே அவனுக்கு அந்த நாலேஜுமே அவன் அதை எப்படி அவன் யோசிக்கிறான்றதை பத்தி தெரியல.
எடுத்துரும்.
சோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா.
எல்லாத்தையும் அப்படியே ஒரு 2 2 எடுத்துரும். ஒண்ணு இல்லம்மா, அதான் 3 வயசுல ஒண்ணு ஏறுனா அதுக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் 4.5 வயசு அதுதான் முக்கியமானது. ஏன்னா அது என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இதோ 1 2. அது என்ன சொல்லி குடுத்தாங்கன்னா, இந்த மாரி, ஏன்னா பாடி பில்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் வாடி எல்லாம் போஸ் தான் காட்டுவாங்க. மசில் போஸ் எல்லாம் காட்டுவாங்க. ஒரு சின்ன பையன் பாடி பில்டிங்ல ஜிம்னாஸ்டிக் பண்ணி பண்ணான். அது வந்து ஃபர்ஸ்ட் டைமா எல்லாருக்கும் ஏதோ புதுசா தெரிஞ்சுது. அதை பார்த்து கீழ இருக்கவங்க கத்த ஆரம்பிக்கும் போது, என்னமோ நம்ம சாதிச்சுட்டு இருக்க மாதிரி ஏதோ. இது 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 எதுக்கு கொடுத்தாங்கன்னா, இப்போ 5.5 வயசு இருக்கும்போது, நான் அதான் 3வது காம்படிஷன் 4வது காம்படிஷன் ஏறும் போது என்ன சொன்னாங்கன்னா, இவனை தனியா பண்ண வச்சு சென்னையில கிட்ஸ்ல ஸ்பெஷல் போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆனா மிஸ்டர் சென்னை கிட்ஸ்ல வந்து அவன் டைட்டில் வின் பண்ணியிருக்கான்.
இது மிஸ்டர் சென்னை கிட்ஸ்ல இது வந்து தனியா ஸ்பெஷல் ஒரு 15 பசங்க ஏறுறாங்க. அதுல ஸ்பெஷல் போஸ்ன்ட்டு அவனை மைக்ல சொல்லி கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இது சிலம்பத்துக்கு. இது இங்க வா, இது டிஸ்ட்ரிக்ட் ஜிம்னாஸ்டிக். இது
ஆனா ஸ்பேஸ் இருக்கா, இடம் இருக்கா அங்க வைக்கிறதுக்கு பிரைசஸ்?
இது ஜிம்னாஸ்டிக் டிஸ்ட்ரிக்ட். இது வந்து அவங்க ஸ்கூல்ல இதெல்லாம் வாங்கினதுக்காக கொடுத்தாங்க. இது ஒரு பாடி பில்டிங்.
அவங்க ஸ்கூல் வந்து எவ்வளோ நான் தம்பியை சப்போர்ட் பண்ணுது, அவனோடைய பேஷனுக்கு எப்படி அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுடைய ஸ்கூல் பிரின்சிபலா இருக்கட்டும், எப்படி நான் அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க? எந்த மாதிரி விதத்துல எல்லாம் உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்கண்ணா?
இல்லம்மா, ஸ்டார்டிங் தக்ஷா இங்க வா, மெடல் வேணும், மெடல் வேணும், மெடல் வேணும். ஸ்டார்டிங் 8:30க்கு 8:20க்கு ஸ்கூல்மா அவங்களது. ஆனா இவன் மட்டும் 9 மணிக்கு தான் போவான். இவனை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நிக்க வைக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சாட்டர்டே எப்பவுமே ஜெயின் ஸ்கூல் இருக்கும். ஜெயின் வித்யாலயா புழல்ல இருக்கு. அங்க வந்து சாட்டர்டே எப்பவுமே இருக்கும்.
ம்.
ஆனா இவனை நான் சனிக்கிழமை ஸ்கூலுக்கு கூட்டு போக மாட்டேன். சனிக்கிழமை சண்டே இந்த 2 நாள் அவ்வளவுதான். இவர் படிப்பு வெள்ளிக்கிழமை வரைக்கும் படிச்சா போதும். அதே மாதிரி சாட்டர்டே ஏன் லீவு எதுவுமே அவங்க கேட்டது இல்ல. அதே மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம்ல இவன் வின் பண்ணிட்டு அதெல்லாம் வரான்னா மொத்த ஸ்கூலுக்கும் தெரியுற மாதிரி குரூப்ல போடுறது, எல்லா பசங்களுக்கும் இவன் தெரியுற மாதிரி பண்றது. அதுக்கப்புறம் மைக்ல வந்து ஏதாவது ஆனுவல் டேல எல்லாத்துலயும் கூப்பிட்டு அவங்க பிரின்சிபால்லாம் கேஷ் அமௌண்ட் எல்லாம் கையில கொடுப்பாங்க, இவ்வளவு கிஃப்ட் வாங்கியிருக்கிறான் அப்படின்ட்டு எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. டைமிங் விட்டு கொடுக்கறது, ஏதாவது கொஞ்சம் லேட்டானா இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, எதுவும் சொல்லாம.
பேலன்ஸ் பண்ண முடியுதாண்ணா அவனால? எஜுகேஷன் பிளஸ் வந்து இந்த ஃபீல்டுல அவன் இருக்கான், உடம்பு வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி. எப்படி அண்ணா அவன் வந்து ஸ்டடீஸ் பிளஸ் இது ரெண்டுத்தையுமே எப்படி நான் பேலன்ஸ் பண்றான்?
இல்லம்மா, சூப்பரா படிக்கிறான். அவங்க மிஸ்ஸே சொல்றாங்க, படிப்பு விஷயத்துல அவனுக்கு கம்ப்ளைண்ட் சொன்னதே கிடையாது இது வரைக்கும். கூட்டு போனா கூட இவங்க அம்மா சொன்னாதான் உண்டு கம்ப்ளைண்ட் இவனை பத்தி, வீட்டுல இது மாதிரி பண்றான் அப்படின்ட்டு. மிஸ்ஸுங்க அவங்க மிஸ் எதுவுமே இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொன்னது கிடையாது. அதுவும் படிக்கிறான். இதுவும் இது வந்து நான் வந்து இவனை ஃபோர்ஸ் பண்ணி காலைல எந்திரி அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இவன் என்ன சொல்லுவான், காலைல என்ன பீச்சுக்கு கூட்டு போ, போயிட்டு வந்தோடனே சர்ஃபிங் அப்படியே மெரினால இருந்து திருப்பி கோவளம் சர்ஃபிங் போனோம். அங்கிருந்து போயிட்டு நம்ம 2 மணிக்கு வருவோம். எனக்கு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், நான் தூங்கிடுவேன். இவன் அவங்க தூங்காம நைட்டு நான் தூங்கிக்கிறேன் 7:30 மணிக்கு, தூங்காம 4 மணிக்கு சிலம்பம் கிளாஸ் சண்டே. ஆனா இந்த 3த்தையும் அந்த சண்டேல என்னாலே பண்ண முடியாது. இவன் 3 இவன் இருந்து அவனே பார்த்துட்டு சிலம்பம் முடிச்சுட்டு தான் படுப்பான். சிலம்பம் முடிச்சுட்டு நைட்டு 7:30 மணிக்கு நாங்க டிவி பார்த்திருந்தாலும் சண்டே எல்லாம் கணக்கு கிடையாது. அதே 7:30 மணிக்கு அவர் படுத்துருவாரு. அதான் நான் தான் சொல்றேன்ல, ஒரு 2 வருஷம் நம்ம கஷ்டமா, 2 வருஷத்துக்கு குழந்தைங்களை 4:30 மணிக்கு எழுப்பணும்.
ஆசை இருக்கும் ஆனா.
நீங்க அந்த 2 வருஷம் பட்ட கஷ்டம் அவனுக்கு லைஃப் லாங்குமே வந்து அவன் கண்டிப்பா ஒரு ஃபோன் அடிக்ட் இல்லாம, அவன் வந்து அவனோடைய கால்ல சொந்தமா நின்னு உங்கள மாரி கண்டிப்பா ஒரு, எப்படி சொல்றது?
ம். ஆ. ம்.
மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு மென்டாலிட்டியா கண்டிப்பா அவன் வருவான்னா. அண்ட் வந்து நெறைய நெறைய விஷயத்துல நான் வந்து உங்களையுமே பார்த்து, அவனுமே பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கேன்.
கண்டிப்பா.
இப்போ வந்து இப்ப இருக்கிற குழந்தைங்க நெறைய வந்து மொபைல் அடிக்ட்டா இருப்பாங்க. பிளஸ் ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது, ஜூஸ் ஜூஸ் வேணுன்றது, ஜங்க் ஃபுட்ஸ் நெறைய சாப்பிடுறது அப்படிலாம் இருப்பாங்க.
ம். thanks.
பட் அந்த டைம்ல நீங்க அவன அந்த அந்த இடத்துக்கு நீங்க வந்து ஒரு டைம் ஒதுக்காம, இந்த மாரி விஷயத்துல நீங்க அப்பத்துல இருந்தே டைம் ஒதுக்குனதுனால, இனிமேலுமே அவன் இனி வரும் நாட்கள்லயுமே அவன் எப்படி இருப்பான்னா, கண்டிப்பா ஒரு ஃபோன் அடிக்டடா இருக்க மாட்டான். அண்ட் அவனோடைய குரோத் வந்து இன்னும் நெறைய இருக்கும் அப்படி இருக்கும்னு ஆசைப்படுறேன். பிளஸ் கெரியர்லயுமே அவனோட குரோத் இருக்கணும். பேரண்டிங் அப்படின்னா நீங்க என்னண்ணா நினைக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா. பசங்கள வந்து நம்போ நம்ம என்ன நெனைக்கிறோம்னா, பசங்கள நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்னு நெனைக்கிறோம். அது அது உண்மையே கிடையாது. ஏன்னா நீ யோசிச்சு பார்த்தன்னா, இப்ப நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அம்மாட்ட அடி வாங்கி தான் வளர்ந்தேன். நம்மளுக்கு நம்மளுக்கு எதுவுமே தெரியாம தான் கத்துக்கிட்டு தான் வளர்ந்தோம். இப்போ இப்போ வளர்ந்து வந்து நம்மளுக்கு ஒண்ணு ஒண்ணு அனுபவத்துல இருந்து தான் கத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து சொல்லிக் குடுக்கறது வந்து ஒரு 10% இருக்குன்னா, 90% நம்போ எல்லாத்தையும் பார்த்து என்ன நடந்தது, யார்கிட்ட ஏமாந்தோம், யார்கிட்ட கரெக்ட்டா இருந்தோம், எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அதே தான் நம்ம பசங்களும். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம பண்ணதெல்லாம் வந்து இந்த வயசுல இருந்தே நம்ம சரி பண்ணிடணும் அப்படின்ட்டு, இப்ப இருந்தே இது பண்ணாத, அது பண்ணாத. ஏன் நம்ம எல்லாத்தையும் பண்ணி தானே நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்தோம். அதே மாரி எல்லாத்தையும் பண்ணிட்டோம். ஒரு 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 இடத்துல கூட்டு போறோமா, அந்த இடத்துல போவோம். அந்த இடத்துல பள்ளம் இருக்கு, மேடு இருக்கு, பசங்க கீழ விழுந்துருவாங்கன்னு பயப்படக்கூடாது. பள்ளத்துல விழட்டும். ஃபர்ஸ்ட் பள்ளத்துல விழும்போது மட்டும் தான் அவனுக்கு பயமா இருக்கும். என்னடா ஃபர்ஸ்ட் பள்ளத்துல விழும்போது அப்பாவ பார்ப்பான். தூக்கி விடுப்பான்னுவான். நம்ம அது அந்த இடத்துல நம்ம தூக்கி விட்டோம்னா, அடுத்து வரப்போற எல்லா பள்ளத்திலயும் தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பான்ட்டு பின்னாடி அப்பா இருக்காங்க பாத்துக்கிட்டே இருப்பான். ஃபர்ஸ்ட் பள்ளத்த விட்டு விழுறப்போ, ஒண்ணு இல்லடா எந்திர்றான்னு சொல்லும்போது 2வது பள்ளம், 3வது பள்ளம், 4வது பள்ளத்துல நம்மள திரும்பியே பார்க்க மாட்டான். அந்த பள்ளம் வரதான் செய்யும். அந்த பள்ளத்துல நம்ம இறங்குனாதான் அடுத்தது போக முடியும். அப்படியே போயிட்டு இருக்கணும்ட்டு அந்த பள்ளத்தெல்லாம் தாண்டி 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 வருவாங்க. நம்ம வாட்டுன்னு ஸ்டார்டிங்லயே பள்ளம் வரும், நீ வா ஓரமா போலாம், நீ விழுந்துராத, விழுந்தா வலிக்கும், அடிபடும், அதெல்லாம் சொன்னா எந்த பசங்க அடுத்த பள்ளத்தை எல்லா பள்ளத்தையும் தேடின்னு தான் இருப்பாங்க.
கண்டிப்பா இது எல்லா பேரண்ட்ஸுமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா வந்து அவங்க பசங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு அடிபட்டாலுமே சரி, எறும்பு கடிச்சாலுமே சரி, அவ்ளோ ஹர்ட் ஆகும், அவ்ளோ ஃபீல் பண்ணுவாங்க. அக்கா வந்து இத எப்படி நான் ஹேண்டில் பண்ணாங்க?
ஸ்டார்டிங்லலாம் அழுதாம்மா ரொம்ப. இப்போ இப்போ அவ்வளவுதான் எதுவுமே. அதான் நான் சொல்றேன்ல, அந்த ஸ்டார்டிங்ல எல்லாம் நான் எழுப்பாத, கூட்டு போவாத, அந்த சர்ஃபிங்னா எவ்வளவு 1.5 மணி நேரம் கடல் உள்ளேயே தான் இருக்கணும். நீச்சல் தெரியாது குழந்தையில, என்ன நீச்சல் தெரியும்? நீச்சல் தெரியாது, எதுவும் தெரியாது. கடல் அலை, கடல் அலை உள்ளதான் இருக்கணும். என்ன ஆயிடும் ஏதாயிடும் பயந்துகிட்டே இரு. என்ன மிஞ்சி போனா நம்ம வாழ போறது ஒரு 50 வருஷம் 60 வருஷம் அவ்வளவுதான். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா அவ்வளவுதான். கரெக்ட். என்ன ஆயிட போகுது? நம்மள மீறி எதுவுமே ஆக போறது இல்ல. தடிக்க ஊந்து இறந்தவங்களும் இருக்கிறாங்க. கரெக்ட் தானே? நம்ம புடிச்சத பண்றோமா, சந்தோஷமா இருக்கிறோமா, அவ்வளவுதாம்மா.
ஆமாண்ணா.
என் புள்ள சந்தோஷமா என்னடா?
ஆ. ம்.
எதுவுமா பணம் இன்னொன்னு ஓடாம.
லக்ஷன்.
தக்ஷன், உங்ககிட்ட நான் இப்ப கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு அப்பாவை எவ்வளவு பிடிக்கும்? அப்பாவோட ஆசையை வந்து உங்களோட ஆசையா நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்பாவை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைச்சது உங்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய பெரிய வரம். அண்ட் அப்பா பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க தக்ஷன்?
சொல்லு, உனக்கு தெரிஞ்சது சொல்லு.
இந்த கப்புலாம் இருக்குதுல்ல,
ம்.
ஆமா.
இந்த கப்பு எனக்கு அப்பா வாங்கி தரல,
ம்.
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 நான் தான் வாங்கி கொடுத்தேன் எங்க அப்பாக்கு.
<laughs>
அதான் உங்க அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ம்.
அப்பா உனக்கு எவ்வளவு அப்பா பிடிக்கும் தானே உனக்கு?
ஆமா.
எவ்வளவு பிடிக்கும்?
நிறைய.
நிறைய பிடிக்குமா? ஏன் பிடிக்கும் அப்பாவை நிறைய?
ஏன்னா இந்த கப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்பா தான் கப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்களா?
<laughs> நீ தான்டா எனக்கு வாங்கி குடுத்துருக்க.
என்னென்ன காம்படிஷன்லாம் வின் பண்ணீங்க தர்ஷன்?
ஆ?
என்னென்ன காம்படிஷன்
என்னென்ன காம்படிஷன்லாம் வின் பண்ணிருக்கீங்க?
சொல்லு எல்லாம் அப்படியே நீ இதெல்லாம் பார்த்து சொல்ல தேவையில்ல. என்னென்ன பண்ணேன்னு சொல்லு.
ஸ்கூல்து,
ம்.
பாடி பில்டிங்கு, ஜிம்னாஸ்டிக்.
சிலம்பம்.
ஜிம்னாஸ்டிக் தான்.
சிலம்பம்.
ம்.
ம். ஓகே தக்ஷன். நீங்க ஃபியூச்சர்ல என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க தக்ஷன்? ஸ்பைடர் மேனாவா?
ஸ்பைடர்மேன்.
<laughs>
ஸ்பைடர் மேன் ஆகி என்ன பண்ண போறீங்க?
எல்லாரையும் காப்பாத்த போறேன்.
<laughs> ம்.
எல்லாரையும் காப்பாத்த போறீங்களா? Okay okay Dakshan, super Dakshan.
அடுத்து ரெண்டாவது வந்து படத்துல நடிக்கணும்.
சொல்லுங்க. படத்துல நடிக்கணும். ஓ ஓகே.
<laughs>
ஆல்ரெடி அப்பாவும் அம்மாவும் ஆல்ரெடி வந்துட்டு தானே இருக்காங்க டிவி ஷோஸ்ல எல்லாம். பாத்தீங்களா இன்னைக்கு?
அது இவரால தானே வந்துட்டு இருக்கோம் அது எல்லாமே.
ஆதித்யா டிவில அப்படிங்களா?
தெரிஞ்சவங்க தான் அவங்கலாம். இவர் தான் ஃபர்ஸ்ட் வாட்டி. என்னடா?
டிவி ஷோஸ்ல வந்திருக்காங்க.
ம்.
ஆல்ரெடி ஒரு 2, 3 இன்டர்வியூ குடுத்திருக்கீங்க தானே விஜய் டிவில எல்லாம்?
ம்.
ஆ.
இல்ல, இல்ல. விஜய் டிவில இல்ல. அது YouTubeல தான்.
ஓ! YouTubeல குடுத்திருக்கீங்களா?
ம்.
ஓகே தக்ஷன். அப்புறம் அண்ணா லாஸ்ட்டா ஒரு கொஸ்டின் அண்ணா.
ம்.
இது வந்து எப்படின்னா, நீங்க வந்து இந்த சொசைட்டில ஒரு விஷயத்த நான் சேஞ்ச் பண்ணணும். என் லைஃப்ல நடந்த இந்த ஒரு விஷயத்த நான் வந்து மாத்தணும். அப்படி இல்லன்னா வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு மொமெண்ட்ட நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது இல்லன்னா நான் மாத்தணும். சொசைட்டில இந்த ஒரு விஷயத்த மாத்தணும். என் லைஃப்ல நடந்த இந்த இன்சிடென்ட்ஸ வச்சு இந்த ஒரு விஷயத்த நான் மாத்தணும் அப்படின்னா நீங்க எத நான் சொல்லுவீங்க?
அதான் நீ சொன்ன மாரி அந்த நாய்க்குட்டி விஷயம் தான்மா. அத மட்டும் எல்லாருமே குழந்தையா நெனச்சு ஒண்ணும் இல்ல. <tsk> அது பெருக கூட விட வேண்டாம். ஒரு தெருக்கு என்ன மிஞ்சி போனா ஒரு 6 நாய்க்குட்டி இருக்கு. ஆனா தெருவுல 20 வீடு இருக்கு. ஆளுக்கு ஒரு வீட்ல இருந்து தண்ணி தண்ணி வச்சுட்டு ஒண்ணும் இல்ல. எல்லாரும் சேர்ந்துல கருத்தடைன்னு ஒண்ணு இருக்கு. பெருகாது. நம்ம தலைமுறை முன்னாடியே, நம்ம கண்ணு முன்னாடியே பொறந்து அவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சு, எந்த இது இல்லாம இருக்கிற இருக்கிற ஜீவராசிங்க வரைக்கும் நல்லபடியா அவங்க கடைசி காலம் வரைக்கும் நல்லபடியா பார்த்துட்டு அடுத்த தலைமுறை இல்லாம பண்ணிட்டாவே போதும்மா. அவங்க இருந்தாலும் அவங்க பாவம் எப்படி சொல்றாங்க, நம்ம ஜனத்தொகை பெருகுது. எவ்வளவு மக்கள் பெருகிட்டே இருக்கிறாங்க. ஆனா இவங்களது மட்டும் அழியணும்னு நினைக்கிறாங்க. அதுதான்மா ஒண்ணே ஒண்ணு.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணா.
சரி அழிட்டோம் பரவால்ல. ஆனா அழிட்டோம் பரவால்ல நல்லபடியா.
இந்த மென்டாலிட்டி கண்டிப்பா மாறும்னா, எல்லாருமே வந்து அவங்க வளர்க்கக்கூடிய பிராணிகள வந்து கண்டிப்பா சந்தோஷமா பார்த்துப்பாங்க. பிளஸ் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்குமே இனிமே இன்னியிலருந்து நானுமே என்னால முடிஞ்சத வந்து நானுமே ஃபீட் பண்ணுவேண்ணா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு.
தேங்க்ஸ்மா. தேங்க்ஸ்மா.
ஓகேண்ணா. அப்புறம் அவ்வளோதாண்ணா. எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருக்கு உங்ககிட்ட பேசினதுல. ரொம்ப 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 சந்தோஷம்ண்ணா.
எனக்கும் தான்மா. ரொம்ப thanks.
தம்பி வந்து இன்னுமே அவன் வளர்ந்து உங்கள விட ஒரு பெரிய இப்ப லிட்டில் சூப்பர் ஹீரோ. அவன் பெருசாகி ரியலாவுமே அவன் வந்து ஒரு சூப்பர் ஹீரோவா மாறணும். நெறைய அச்சீவ்மெண்ட்ஸ வந்து அவன் வாங்கணும்னா என்னோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இப்ப பார்க்குறவங்க எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸுமே கண்டிப்பா அவனுக்கு இருக்கும். அண்ட் அவ்வளோதான். நான் ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருக்கு. இந்த ப்ரீஷியஸ் டைம் எனக்கு வந்து இப்போ நான் அவன பார்க்கும்பொழுது நம்ம வந்து நம்மளோட சின்ன வயசு எப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம். இத்தன வருஷம் 20 வருஷமா நம்ம எப்படி வேஸ்ட் பண்ணியிருக்கோன்ற ஒரு தாட் எனக்கு வருது. அண்ட் ரொம்ப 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 thanks அண்ணா. எங்க கூட உங்களோட வேல்யூபிள் டைம
இல்லம்மா எவ்வளவு சூப்பரா பேசுற. நீ வேஸ்ட்லாம் பண்ண மாரி தெரியல. இவ்வளவு அனுபவத்த தான் இவ்வளவு இதுவா பேசிட்டு இருக்க. நான் அசால்ட்டா பேசுவேன் எல்லார்கிட்டயும். நீ கேக்குற கேள்விக்கு என்னால பேசக்கூட முடியல. அவ்வளவு சூப்பரா பேசிட்டு இருக்கிறமா நீ.
ஓகே, ஓகே, ஓகே அண்ணா. ரொம்ப ரொம்ப thanks Anna. And thank you so much Anna. And Dakshan. Congratulations Dakshan. First நீங்க வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்குனதுக்கு.
சொல்லு.
Thank you.
Okay. நீங்க வந்து வயசானாலும் என்ன பண்ணணும்? அப்பாவையும், அம்மாவையும் நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா?
ஆ.
அவங்கள எந்த ஒரு சிச்சுவேஷன்லயுமே சரி, நீ எவ்ளோ பெரிய இடத்துக்கு போனாலும், எந்த ஒரு ஹைட்டுக்கு போனாலும், அப்பாவும், அம்மாவும் உனக்காக எவ்ளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, உனக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு, நீ என்ன பண்ணணும்? அவங்களுக்கு வந்து அவங்களோட கஷ்ட காலத்துல நீ அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். சரியா?
ஆ.
சூப்பர்ல.
Okay, okay.
Ah.
Thank you எல்லாருக்குமே. அண்ணா அப்புறம் யாவரும் கேளீர் திறன் வளர் சங்கம் சார்பாக வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அண்ணா. And thank you.
தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா. ம்.